Thank you, thank you. படம் நல்லா வர்றதுக்கு அஹ், அதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா. என்னப்பா அது? அதான் இப்ப யார் பேரும் சொல்லன்னு சொல்லிட்டேனேடா. ஏன்டா எல்லாரும் டீம்னா எல்லாரும் தானடா, ஏ, எல்லாரும் தானடா. ஒரு படம் நல்லா வர்றதுக்கு அஹ், அதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா. என்னப்பா அது? அஹ், அஹ், அவர் என்னுடைய நண்பர். அஹ், அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. அது என்ன கம்பெனி அது? இந்தியன் ஏதோ சேஃப்டி கம்பெனி, ஒரு கம்பெனி, இந்தியன் சினிமா சேஃப்டி கம்பெனின்னு ஏதோ ஒரு கம்பெனி வச்சிருக்காரு அவரு. அவர் எங்களை எங்க படத்துல வந்து இந்த காட்டுல ஷூட்டிங் பண்ணும்போதெல்லாம் அவங்க வந்து அந்த சேஃப்டிக்காக ஒர்க் பண்ணாங்க, அந்த க்ரூ மெம்பர்ஸோட சேஃப்டிக்கு. அதை பத்தி சொல்ல சொல்றாரு அவர். ஸோ எனி ஒரு ஒரு படம் ஒரு டீசெண்டான படமா மாறுறதுக்கு அந்த டீம் தான் காரணம். அண்ட் அந்த டீம்ல வந்து திரும்ப ரிப்பீட் பண்றேன், assistant directors, assistant cameraman and art department assistant, managers, production assistants, எல்லாருமே வந்து அதுல இருக்கிறவங்க. அவங்களுடைய கமிட்மெண்ட் தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணுது. ஸோ நான் பேரு சொல்றேன்னு சொன்னேன்டா. டேய், நான் தான் யார் பேரும் சொல்லன்னு சொல்லிட்டேனேடா. ஏன்டா எல்லாரும் டீம்னா எல்லாரும் தானடா, ஏ, எல்லாரும் தானடா. Thank you.
Thank you so much, sir. அடுத்து.